நாட்டையே உலுக்கி இருக்கிறது ஒரு பேருந்து விபத்து. இன்று அனுராதபுரம் தலாவ பகுதியில் இந்த பஸ் விபத்து இடம்பெற்று அதிலே 46 பேர் காயமடைந்திருக்கிறார்கள். ஒரு மாணவர் உயிரிழந்திருக்கிறார். எனவே அது குறித்து விரிவாக இந்த காணொலியில் பார்க்கலாம். அதே நேரம் இன்னும் ஒரு பேருந்து விபத்து ஒன்று இடம்பெற்றிருக்கிறது மொனராகலை பகுதியில். அது சம்பந்தமாகவும் பார்க்க இருக்கின்றோம். இன்று இன்னும் ஒரு வீடியோ ஒன்று நாடு முழுவதும் வைரலாக பரவி வருகிறது. ஒரு சிறை கைதி சம்பந்தப்பட்ட ஒரு வீடியோ. எனவே அது குறித்தும் பார்க்கலாம். யாழ்ப்பாணம் குப்ளான் சந்தியில் இரண்டு குழுக்களுக்கிடையில் இடம்பெற்ற மோதலில் 5 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். போதைப்பொருள் வியாபாரி ஒருவரை போலீசார் கைது செய்ய முற்பட்ட போது அந்த போதைப்பொருள் வியாபாரி என்ன செய்கிறார் என்று சொன்னால், தன்னிடம் இருந்த ஹெரோயின் போதைப் பொருட்களை வந்து விழுங்கி இருக்கிறார். அதுக்கு பிறகு என்ன நடந்தது என்று சொல்லியும் பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் கொழும்புல வச்சு இன்னும் ஒரு போதைப்பொருள் வியாபாரியை போலீசார் கைது செய்தார்கள். அவர்கிட்ட விசாரணை நடத்திய போலீஸ் அதிகாரிகளுக்கு மிக பெரும் அதிர்ச்சி ஒன்று காத்திருந்தது. அது சம்பந்தமாகவும் இந்த காணொலியில பார்க்கலாம். இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகளும் தகவல்களும் இன்றைய காணொலியில் இருக்கின்றன. அத்துடன் இன்றைக்கு கேலிச்சித்திர பகுதியில ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. ரெண்டு பேர் ரகசியம் கதைக்கினம். மிக மிக முக்கியமான ஒரு ரகசியம். என்ன ரகசியம் என்றதையும் பார்க்கலாம். TAMIL ADIYAN சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாருங்கள் காணொலிக்குள் போகலாம். அனுராதபுரத்தில் இன்று ஒரு பேருந்து ஒன்று கவிழ்ந்ததில் அதிலே 46 பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். ஒரு பாடசாலை மாணவன் ஒருவர் உயிரிழந்திருக்கிறார். இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், அனுராதபுரம் தலாவ என்று சொல்லி இடம் இருக்குது தானே, அங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஒடுக்கலான வீதியில் ஒரு பஸ் ஒன்று போய் கொண்டு வந்துருக்குது. அப்போ போய் கொண்டு இருக்கக்குள்ள எதிர்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு மோட்டார் சைக்கிள் ஒன்று வந்திருக்குது. அப்போ அந்த மோட்டார் சைக்கிளுக்கு வந்து இடம் கொடுப்போம்னு சொல்லி போட்டு பஸ் டிரைவர் என்ன செய்கிறார், அந்த பஸ்ஸை வந்து இன்னும் நல்லா கரைக்கு கொண்டு போயிருக்கார். ரோட்டு இந்த கரை பக்கம் கொண்டு போயிருக்கார். நினைக்கிறேன் அங்கால பள்ளம் போல கிடக்கு. அது அப்படியே கவுண்டு பள்ளத்துக்குள்ளே விழுந்துட்டுது பஸ் கண்ட்ரோல் இல்லாமல். என்ற ஒரு அளவுக்கு மேலே அங்கால போகலாது தானே. ஆனால் டிரைவர் வந்து என்ன நினைச்சாரோ தெரியல, அதையும் மீறி சைட் எடுத்ததன் காரணமாக பஸ் வந்து கவுண்டிருக்கு என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் வந்து ஏராளமான பாடசாலை மாணவர்கள் இருந்தார்களாம் என்று. அதாவது உங்களுக்கு தெரியும், இன்றைக்கு திங்கட்கிழமை வந்து ஏஎல் எக்ஸாம் வந்து ஆரம்பிக்குது, உயர்தர பரீட்சைகள். எனவே பரீட்சைக்கு போயிட்டு வந்து கொண்டிருந்த மாணவர்கள் அதில் நிறைய பேர் காயமடைந்திருக்கிறார்கள். அதில் உயிரிழந்த அந்த ஒரு மாணவனும் வந்து இன்றைக்கு பரீட்சை எழுதி போட்டு வந்த மாணவன் தான். எனவே இது வந்து ஒரு மிகுந்த துயரத்தை வந்து உருவாக்கி இருக்கு. யோசிச்சு பாருங்க, 2 வருஷம் 2.5 வருஷம் கஷ்டப்பட்டு படிச்சு போட்டு இன்றைக்கு தான் எக்ஸாம் ஆரம்பிக்குது. அதுவும் முதல் நாள் எக்ஸாம் எழுதி போட்டு வரையக்குள்ள இந்த மாதிரி விபத்துல சிக்கி உயிரிழக்கிறதுன்றது உண்மையிலேயே ஒரு துயரமான விஷயம்தான். எனவே உயிரிழந்த அந்த மாணவனை தவிர 46 பேர் காயமடைந்து தற்பொழுது அனுராதபுரம் மருத்துவமனையிலும் மற்றது தம்புத்தேகம மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். இந்த விபத்து சம்பந்தமாக மேலதிகமாக ஏதாவது பிந்திய செய்திகள் கிடைச்சால் நான் இதில் சைட்டில் போட்டு விடுறேன். இப்போதைக்கு கிடைச்ச தகவல்கள் இதுதான். எனவே இது சம்பந்தமாக விசாரணைகளை போலீசார் ஆரம்பித்துள்ளார்கள்.
இதே மாதிரி இன்னும் ஒரு பேருந்து விபத்தொன்றும் இன்றைக்கு நடந்திருக்கிறது. அதாவது இலங்கை போக்குவரத்து திணைக்களத்துக்கு சொந்தமான ஒரு பேருந்து ஒன்றும் எதிர்ப்பக்கம் ஒரு லொரியும் ஒன்று வந்திருக்குது. அந்த ரெண்டுமே வந்து ஒன்றோடு ஒன்று மோதினதால அந்த லொரியில வந்த லொரி சாரதியும் அவருடைய உதவியாளரும் வந்து காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் மொனராகலைக்கும் புத்தல என்று சொல்லப்படுற இடத்துக்கும் இடைப்பட்ட அந்த வீதியில வந்து நடந்திருக்குது. இதுல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 11வது மைல்கல்லில் இந்த விபத்து நடந்ததாக சொல்லப்படுகிறது. எனவே இது சம்பந்தமான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்று வருகின்றன. அதே நேரம் இலங்கையில இன்றைக்கு ஒரு காணொளி ஒன்று மிகவும் வைரலாக பரவி கொண்டு வருது. இந்த காணொளியில வந்து என்ன காட்சி இருக்குன்னு சொன்னா, ஒரு சிறைச்சாலை. அந்த சிறைச்சாலையில வந்து ஒரு கைதி ஒரு ஆள் இருக்கார். ஆளை பார்த்தாலே ஒரு ரவுடி மாதிரி தான் இருக்கார். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, கையில மொபைல் போனை வச்சு பார்த்து கொண்டிருக்கார். சிறைச்சாலைக்குள்ள மொபைல் போனை வச்சு பார்த்து கொண்டிருக்கிறார். அதோட போதைப் பொருட்களை வந்து கன்சியூம் பண்றார், உட்கொண்டு கொண்டிருக்கிறார் போதைப் பொருட்களை. அதே நேரம் இன்னும் ஒரு சிறை கைதி ஒரு ஆள் வந்து இவருக்கு வந்து தலையில வந்து மசாஜ் பண்ணி கொண்டிருக்கார். ஏன்னு சொன்னா, இப்ப சிறைச்சாலைக்குள்ள வந்து இந்த ரவுடிகள் மாதிரி இருக்கிற கைதிகள் வந்து மற்ற கைதிகளை விரட்டுறது என்ன, சிறைக்குள்ள போயும் திருந்தாமல் அங்கே இருக்கக்கூடிய மற்ற கைதிகளை விரட்டி தங்களுக்கு தேவையான பணிவிடைகளை வந்து செய்விக்கிறது. இது எல்லா சிறைச்சாலைகளுக்குள்ளேயும் சாதாரணமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். எனவே இந்த காட்சியில வந்து இந்த இவருடைய தலையை வந்து இன்னும் ஒரு கைதி வந்து மசாஜ் செய்கிறார். அப்ப இந்த வீடியோ வந்து பயங்கர வைரலாகி உடனடியாகவே சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவி இருந்தது. இந்த காணொளி வந்து பூசா சிறைச்சாலையில் எடுக்கப்பட்டன்னு சொல்லி. அப்ப உடனடியாகவே பூசா சிறைச்சாலை அதிகாரிகள்கிட்ட வந்து ஊடகங்கள் தொடர்பு கொண்டு கேட்டது, என்ன வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணிக்கிறீங்களா, என்ன மாதிரி உண்மையான்னு சொல்லி ஊடகங்கள் கேட்க, அதுக்கு சிறைச்சாலை ஆணையாளர் நாயகம் சொல்லியிருக்கார், இல்லை இல்லை, இதுக்கும் எங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை, இந்த வீடியோ எங்கே எடுத்தண்டே தெரியாது, எங்களுடைய சிறைச்சாலையில் வந்து இப்படி சம்பவம் நடக்கலன்னு சொல்லி மறுப்பு தெரிவிச்சிருக்கார். இருந்த போதிலும் கூட பூசா சிறைச்சாலை உட்பட நாட்டில் இருக்கக்கூடிய முக்கியமான சிறைச்சாலைகள் எல்லாத்துக்கும் வந்து இப்போ வந்து அறிக்கை கேட்கப்பட்டிருக்காம். அரசாங்க தரப்பிலிருந்து அறிக்கை கேட்கப்பட்டிருக்காம், உங்களோட சிறைச்சாலைக்குள்ள வந்து என்ன நடக்குதுன்னு சொல்லி அறிக்கை தர சொல்லி. ஏன்னு சொன்னால் சிறைச்சாலைகளுக்குள்ள வந்து கைதிகள் மொபைல் ஃபோன் பாவிக்கிறதும் மிகவும் சாதாரணமானது. இப்போ கிட்டல கூட நிறைய சிறைச்சாலைகளில் வந்து தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டு ஏராளமான கையடக்க தொலைபேசிகள் மீட்கப்பட்டது உங்களுக்கு தெரியும். எனவே இந்த காணொளி உண்மையிலேயே எங்கிருந்து வந்தது என்பது சம்பந்தமாக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணம் குப்ளான் சந்தையில் நேற்று 9ஆம் திகதி இரவு ரெண்டு குழுக்களுக்கு இடையில வந்து கடும் மோதல் ஏற்பட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி அட்டிப்பட்டு அதில் 5 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்ப ரெண்டு குழுக்களும் வந்து ஏன் சண்டை பிடிச்சவை என்று சொன்னா, ரெண்டு குழுக்களுமே வந்து நல்ல மப்பும் மந்தாரமாக இருந்திருக்கணும் இரவு, அதால வந்து சண்டை பிடிச்சிருக்கணும். நான் நினைக்கிறேன் இந்த தென்னிலங்கையில் வந்து பாதாள உலக குழுக்கள் வந்து சண்டை பிடிக்கிறது தானே. ஒவ்வொரு ஏரியா வந்து இந்த ஏரியா எனக்கு தான் சொந்தம், இந்த ஏரியாக்குள்ளே நீ வரக்கூடாது, இது என்னுடைய கட்டுப்பாடுன்னு சொல்லி. அதுலேயும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு சில பாதாள உலக குழு ஆக்களுக்கு ஒரு மாவட்டத்தையே வந்து தன்னுடைய கண்ட்ரோலில் வச்சுக்கொள்ளணும்னு சொல்லி, தன்னை பேரை சொன்னால் அந்த மாவட்டமே நடுங்கோணும்னு சொல்லி அவைக்கு ஒரு ஆசை, ஒரு தேவையில்லாத ஆசை தான் இருந்தாலும் அப்படி ஒரு ஆசை. அதே மாதிரி இந்த குப்ளான் சந்தி யாருக்கு சொந்தம், இந்த குப்ளான் சந்தியில் எங்கட கண்ட்ரோலான்னு சொல்லி நினைக்கிறேன் ரெண்டு குழுக்களும் வந்து சண்டை பிடிச்சிருப்போம் போல இருக்கு. இப்போ வந்து 5 பேர் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கணும். அதில் ஒரு ஆள் வந்து யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு முச்சக்கர வண்டி சாரதியாம். அந்த மனுஷன் என்ன செய்திருக்கு, இவங்க தேவையில்லாமல் அடிபடுறாங்கண்டி போட்டு சமாதானம் செய்ய போயிருக்கிறார். அவர் எங்கேயோ போய் கொண்டு வந்தவர், தெரிஞ்ச படியல் போல இருக்கு. அப்போ சமாதானம் செய்து விடுவோம் போட்டு போயிருக்கார். போன இடத்துல அடி வாங்கி இப்போ அவரும் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறார். இப்படியான ஒரு சம்பவம் பதிவாகி இருக்கிறது நேற்றிரவு. ஏறாவூர் பகுதியில் சுற்றி வளைப்பை மேற்கொண்ட போலீசார் போதைப்பொருள் வியாபாரி ஒருவரை வந்து கைது செய்திருக்கிறார்கள். அவருக்கு வந்து 45 வயசாம். அப்போ போலீஸ் கைது செய்ய கிட்ட போயக்குள்ள இவர் என்ன செய்கிறார், தன்னிட்ட இருந்த ஹெரோயின் போதைப்பொருள் பேக்கெட்டுகளுக்கு தானே சின்ன சின்ன பேக்கெட்டாக வந்து பேக் பண்ணி 28 பேக்கெட்ஸ் வச்சிருந்தவராம். அப்போ போலீஸ் தூரத்தில் வர்றதை கண்டுட்டு மலமலன்னு என்ன செய்கிறாருன்னு சொன்னால் அவ்வளவு பேக்கெட்ஸையும் வந்து விழுங்கி இருக்கிறார். சின்ன சின்ன பொதிகளையும் வந்து விழுங்கியிருக்கார். 28 பொதிகளையும் வந்து விழுங்கியிருக்கார். அப்போ போலீஸ் கிட்ட வந்து பார்த்தா அவற்றை கையில் ஒரு போதைப் பொருளும் இல்லை, சும்மா தான் நிற்கிறார். சரி என்று இருந்தாலும் போதைப் பொருள் வியாபாரி என்று சொல்லி போலீஸுக்கு ஏற்கனவே தெரியும் தானே. அப்போ அரெஸ்ட் பண்ணி கொண்டு போயிட்டு நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டது. எப்போ அரெஸ்ட் பண்ணுன்னு சொன்னால் போன வெள்ளிக்கிழமை கைது செய்து சனிக்கிழமை வந்து நீதிமன்றத்தில் முற்படுத்தியாச்சு. நீதிபதி சொல்லிக்கார் ஆளை பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே போடுங்கன்னு சொல்லி. சரி என்று இப்போ ஜெயிலுக்குள்ளே கொண்டு அடைச்சாச்சு. அடைச்சா பிறகு இவருக்கு தெரிந்தானே இப்போ 24 மணித்தியாலம் ஆயிட்டுது, வயிற்றுக்குள்ளே வந்து ஹெரோயின் போதைப் பொருள் இருக்குது. யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னால் அந்த 28 பேக்கெட்ஸில் வந்து ஒரு 2-3 பேக்கெட்ஸ் வந்து ஓப்பன் ஆகி ஏதாவது லீக் ஆனால் சரி கதை என்ன, அதோட சரி ஆளுண்ட கதை. அப்போ வந்து அவர் சொல்லியிருக்கார் சிறைச்சாலை அதிகாரிகளுக்கு இங்கே வாங்க ஒரு ரகசியம் ஒன்று இருக்குது. என்னென்னா போலீஸ் அரெஸ்ட் பண்ண வரைக்கும் இந்த மாதிரி நான் பேக்கெட்ஸ் எல்லாத்தையும் விழுங்கி போட்டேன், நான் போலீஸுக்கும் சொல்லையில் நீதிபதிக்கும் சொல்லையில் என்ன மாதிரி பார்த்துக்கிட்டு ஏதாவது செய்யுங்கன்னு சொல்லி. அப்போ சிறைச்சாலை அதிகாரிகள் என்ன செய்யணும், ஆளை பிடிச்சி இழுத்து கொண்டு போயிட்டு டொய்லெட்டில் கொண்டு இருத்தியாச்சு. என்ன செய்கிறியோ ஏது செய்கிறியோ தெரியாது, வெளியில் வரைக்குள்ள அந்த 28 பேக்கெட்ஸோட வரணும்னு சொல்லி ஆளை பிடிச்சி கொண்டு டொய்லெட்டுக்குள்ளே தள்ளியாச்சு. அப்புறம் என்ன செய்யறது, கொஞ்ச நேரம் கழித்து என்ன செய்தாரோ எது செய்தாரோ தெரியல, விரைக்குள்ள அந்த 28 பேக்கெட்ஸோடையும் வெளியில் வந்தவராம். அதுக்கு பிறகு அது சம்பந்தமான விசாரணைகள் நடக்குது. என்னென்னா போலீஸ் கைது செய்யக்குள்ள இவர் ஒரு போதைப் பொருள் வியாபாரி என்று தான் தெரியுமே தவிர அவர்கிட்ட 28 பேக்கெட்ஸுக்குள்ள வந்து ஹெரோயின் இருந்தது தெரியாது. இப்போ திருப்பி அதுக்கு திருப்பி வழக்கை வந்து மாற்றி எழுதி டிபெக்ஸால் எல்லாம் அழிச்சு திருப்பி எழுதணுமாக்கும். ஏன்னு சொன்னால் முதல் இருந்த குற்றத்தை விட இப்போ கூடிட்டுது. போலீஸுக்கு பொய் சொன்னது, நீதிபதிக்கு பொய் சொன்னது, பிறகு சிறைச்சாலை அதிகாரிகளை வந்து அங்கேயும் இங்கேயும் அலக்களிச்ச என்று சொல்லி குற்றங்கள் எண்ணிக்கை வந்து கூடிட்டுது. எனவே இலங்கை அரசாங்கம் என்ன சொல்லி கொண்டு வருது, போதைப் பொருளுக்கு எதிரான கடுமையான நடவடிக்கை எடுப்போம் என்று தானே சொல்லிக் கொண்டு வருது. ஆனால் இவ்வளவு கடுமையான நடவடிக்கை எடுக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கல. ஓம் தானே.
அடுத்ததாக கொழும்பில் கைது செய்யப்பட்ட ஒரு போதைப்பொருள் வியாபாரி சம்பந்தமான ஒரு கதை உண்டு. அதாவது கொழும்பு பெட்டா இருக்குல்ல, புறக்கோட்டை, அங்கே வந்து ஒரு போதைப்பொருள் வியாபாரி ஒரு ஆளை வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணது. ஆனால் அரெஸ்ட் பண்ணினதுக்கு இன்னும் ஒரு காரணமும் இருந்தது. என்னென்னு சொன்னால், இவர் வந்து பெட்டா பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நகைக்கடையில் போயிட்டு களவெடுத்துக்கார். அதாவது 1 பவுன் தங்கத்தையும் 3 கிலோ வெள்ளி நகைகளையும் வந்து களவெடுத்துக்கார். களவெடுத்து கொண்டு போயிட்டு ஒரு அடுக்குமாடி குடியிருப்பு ஒன்றில் கொண்டே ஒளிச்சு வச்சுக்கார். அங்கேயும் கொண்டே டொய்லெட்டுக்கெல்லாம் ஒளிச்சு வச்சிருந்துக்கார். எனவே அந்த குற்றம் சம்பந்தமாக அவர் வந்து கைது செய்யப்பட்டவர். அப்ப அவருக்கு வந்து 60 வயசு. கைது செய்து விசாரணை செய்யும் போது போலீசாருக்கு வந்து ரெண்டு விதமான அதிர்ச்சிகரமான தகவல்கள் தெரிய வந்தது. ஒன்று வந்து இவர் 1993ஆம் ஆண்டுல இருந்தே பதிவு செய்யப்பட்ட ஒரு குற்றவாளியாம். இவற்றை ரெக்கார்ட் வந்து 93ஆம் ஆண்டுல இருந்தே இருக்காம். இவ்வளவு காலம் தப்பி பிழைச்சு வெளியில திரிஞ்சுக்கார், களவெடுத்து கொண்டு போதைப் பொருள் வித்து கொண்டு திரிஞ்சுக்கார். அந்த அளவுக்கு இருந்திருக்கு சட்ட ஒழுங்கு. சரி, ஓகே, அது ஒரு பக்கம் கிடக்கட்டும். இது முதலாவது அதிர்ச்சி. ரெண்டாவது அதிர்ச்சி, போலீஸ் விசாரிக்கும் போது அவர் சொல்லியிருக்கார், ஐயா எனக்கு அடிக்கக்குள்ள பார்த்து அடியுங்கோ, ஏன்னு சொன்னால் எனக்கு ஒரு கிட்னி தான் இருக்குது, தெரிந்தானே அப்புறம் செத்துக்கிட்டு போனால் உங்களால் வழக்கு வரும் என்று சொல்லியிருக்கார். அப்போ அவைய கேட்டிங்கன்னா என்னது ஒரு கிட்னியா, ஏன் மற்ற கிட்னி என்ன நடந்துன்னு கேட்க, அதுக்கு அவர் சொல்லியிருக்கார், எனக்கு வந்து போதைப்பொருள் பாவிக்காமல் இருக்க இயலாது, போதைப்பொருள் வாங்க ஒரு சந்தர்ப்பத்தில் என்னோட காசு இருக்கையில, அப்போ நான் என்ன செய்தேன், என்னுடைய ஒரு கிட்னியை விற்று போதைப்பொருள் வாங்கினான் என்று சொல்லி வாக்குமூலம் கொடுத்துக்கார். எனவே போதைப்பொருள் வாங்குறதுக்காக கிட்னியை விற்ற ஒரு ஒற்றை கிட்னி போதை வியாபாரி தான் இந்த ஒரு மனுஷன். என்ன பிரச்சனை சொன்னால், இவ்வளவு காலமும் போதைக்கு அடிமையாக இருந்து 60 வயசு வரைக்கும் இருந்துக்காரே, அதுதான் நம்ப முடியாம இருக்குது. ஓம் தானே. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்றைய கேலி சித்திர பகுதியில் ஒரு ரகசியம், அதாவது ரெண்டு பேர் கதைக்கிற ரகசியம். இதுவும் வந்து ஒரு பத்திரிகை ஒன்றில் வந்த ஒரு துணுக்குத்தான். அந்த ரெண்டு பேரும் வந்து என்ன ரகசியம் கதைக்கணும்னு சொன்னால், உஸ் என்று சொல்லி போடப்பட்டிருக்கிறது. என்ன ரகசியம் கதைக்கணும்னு சொன்னால், ரணில் விக்ரமசிங்க அவர்களையும் சஜித் பிரேமதாசா அவர்களையும் ஒன்றிணைக்கிறதுக்கு ஒரு வெளிநாடொன்று முயற்சி செய்து வருதாம். அந்த வெளிநாடு சொல்லியிருக்குது, எந்த நாடுன்னு தெரியாது. அந்த வெளிநாடு வந்து இந்த ரெண்டு பேருக்குமே சொல்லியிருக்காம், நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து செயல்படணும், சேர்ந்து செயல்பட்டால் தான் இப்போ இருக்கிற அரசாங்கத்தை, அனுர அரசாங்கத்தை வந்து உங்களால் எதிர்க்க முடியும், எனவே சேர்ந்து செயல்படுங்கோன்னு சொல்லி அந்த வெளிநாடு வேண்டுகோள் வச்சுதா கட்டளை போட்டுச்சுதா என்னன்னு தெரியல, குறிப்பிட்ட அந்த வெளிநாடு சொல்லியிருக்காமன்னு சொல்லி. இப்போ உங்கள் எல்லாருக்குமே ஒரு கேள்வி ஒன்று வரும், அந்த நாடு எந்த நாடுன்னு சொல்லி. அதுவும் வந்து இதில் எழுதப்பட்டிருக்கு, கடைசியில் எழுதப்பட்டிருக்கிறது. அந்த நாடு எதன்றதை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொன்னால் மிக விரைவில் ரணில் விக்ரமசிங்க அந்த நாட்டுக்கு போக இருக்கிறாராம், போகும்போதே தெரிஞ்சு கொள்ளுங்களேன் என்று சொல்லி இதில் போடப்பட்டு கிடக்கு. எனவே பொறுத்திருந்து பார்ப்போம், மிக விரைவில் ரணில் விக்ரமசிங்க எந்த நாட்டுக்கு போறார் என்று சொல்லி. அந்த நாடு எது, ஏன் அந்த நாடு இந்த ரெண்டு பேரையும் இணைக்க விரும்புது, எல்லாத்தையும் வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.